முத்திரைகளை நமக்கு சிறப்பாக அளித்துக் கொண்டிருக்கும் ஜெய்கணேஷ் ஐயா அவர்கள் இன்றும் சிறப்பான ஒரு முத்திரை அளிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய வேளையில் அற்புதமான முத்திரைகளை அளித்து சிறப்பிக்க ஜெய்கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம் ஐயா, நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. இன்னைக்கு கண்ணப்பனா ஐயா மூலமா அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து நாம் வந்து அடைஞ்சிருக்கிறோம். நல்ல சிவம் ஐயாவுக்கு நன்றி. குருவின் குருவை சந்திப்பதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுவும் தைப்பூச திருநாள குருவின் குருவை சந்திப்பதுங்கிறது முருகப்பெருமான அருளை போல. சிவனுக்கு முருகப்பெருமான் வந்து உபதேசம் பண்ணுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த குருவின் குருவாக அமைப்பு பெற்றது அர்த்தம். அந்த இடத்துல வந்து அவர் சொன்ன விஷயத்துல நாம் அறிந்தது ஞானத்தை அடைஞ்சிருக்கிறோம். எத்தனை பேருக்கு இது புரிஞ்சுன்னு தெரியாது. அண்ணாமலையை பத்தி அவர் சொன்னார் இல்லையா, இந்த இடத்துல அடியில ரெண்டு பக்கமும் அது வந்து பாத்தீங்கன்னா, இந்த அண்ணாக்கு மேல இருக்கிற அண்ணாமலை எரியக்கூடிய தீபம் சொல்லும் போது இது பல வருடமாக தவம் செய்து நீங்கள் அடையக்கூடிய ஒரு தன்மை. அந்த விஷயத்தை ரகசியத்தை எளிமையா உங்க காதுல அவர் சொல்லிட்டு போயிட்டார். அப்பேற்பட்ட விஷயத்த நீங்க வந்து உணர்ந்திருக்கிறீங்க. இந்த ரெண்டு விஷயமும் நீங்க உட்கார்ந்து தியானிச்சு தினந்தோறும் சொன்னது தியானிச்சு வந்தீங்கன்னா மெய்ப்பொருள் ரகசியம் அத்தனையுமே புரிய தொடங்கிடும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். அதுவும் தைப்பூச திருநாளும் போது நம்முடைய குழந்தைகள் எல்லாருமே நமக்கு உபதேசிக்கும் போது எப்போது வளர்றாங்களோ அதுவே பெற்றோர்களுக்கான சிறந்த ஆசீர்வாதம். நாம குழந்தைகளுக்கு செய்யறது ஆசீர்வாதம் கிடையாது. நம்ம குழந்தைங்க வந்து நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், அவங்க நமக்கு அறிவுரை சொல்லணும், அந்த அளவுக்கு அவங்க திறமசாலியா வளரணும். அப்பேற்பட்ட ஒரு தன்மையை சொல்லக்கூடியதுதான் தைப்பூச திருநாள். அந்த நாள்ல ஒரு குரு வந்து நம்மளுக்கு வழி நடத்தி போயிருக்காரு. அதனால என்ன பண்ணுங்க, காலை சக்கரத்துல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கெல்லாம் உங்க குழந்தைகளை வர வச்சு அவங்க வந்து மேன்மை அடைஞ்சு நமக்கு அறிவுரை சொல்ற மாதிரி நம்ம வளர்த்திட்டோம்னா அவங்க மாறிட்டாங்கன்னா அதுவே வெற்றி. அந்த நாள் நாளைக்கு தைப்பூச திருநாள். அப்போ உங்க குழந்தைகள்லாம் முருகப்பெருமான் அருள் போல, உங்க குழந்தைகள்லாம் முருகன் போல, நீங்க எல்லாரும் சிவனை போல உட்கார்ந்து கேட்கிற மாதிரி மாறுவதற்கு நாளைக்கு எல்லா குழந்தையும் கூப்பிட்டுவாங்க, சரிங்களா? ஸோ அப்பேற்பட்ட தைப்பூச திருநாள்ல இந்த அண்ணாக்கு விஷயத்தையும் புருவ மத்தியும் கவனிக்கும் போது புருவ மத்திங்கிறத எல்லாரும் கவனிச்சுக்கங்க, எல்லாருமே பண்ணுங்க. இந்த அண்ணாக்கு சம்பந்தமானது மட்டும் வயதுக்கு வராத பெண் குழந்தைக்கு மட்டும் செய்ய வேண்டாம், சரிங்களா? மற்ற எல்லாருமே செய்யலாம். மற்றபடி புருவ மத்தியில், அதனால புருவ மத்தி மட்டும் பொதுவாக சொல்லுவாங்க. ஸோ புருவ மத்தியில் கவனம் வச்சு பண்ணுங்க, பயங்கரமான மேன்மை அடையும். அந்த விஷயத்துக்கு நம்ம புருவ மத்தியில் கவனம் வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம், இந்த முத்திரை பார்க்கக்கூடியது தான் ஆக்னேய முத்திரைங்கிறது. இந்த ஆக்னி முத்திரை அப்படிங்கிறதும் ஆக்னேய முத்திரைங்கிறது ரெண்டும் ஒன்று தான். உங்களுடைய ஐந்து விரல்களை கொண்டு வந்து அப்படியே ஒன்றாக சேர்த்து இப்படி வச்சுக்க போறீங்க. இப்படி வைக்கும்போது எடுத்த உடனே ஒட்டி வைக்க வேண்டாம். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த முத்திரை இப்படி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்தில் கொண்டு வாங்க. கொஞ்சமா பக்கத்தில் கொண்டு வரும்போது இந்த ஜிங்கோல் பாயிண்ட் சொல்லுவோம் இல்லையா, சுஜோக்கில் அக்குபஞ்சர்லாம் இந்த இடத்துல ஜிங்கோல் பாயிண்ட் சொல்லுவோம். அந்த இடத்துல நீங்க எவ்வளவு தூரத்துல இருந்து வரும்போது உங்களால் வைப்ரேஷன் உணர முடியுதுன்னு பாருங்க. இங்கிருந்தே உங்களால் உணர முடிஞ்சதுன்னா உங்க விரல்களுக்குள்ள அவ்வளவு தூரத்துக்கு ஆற்றல் வந்து அதிகமாயிடுச்சு நடக்கும், சரிங்களா? அந்த ஆற்றல் தன்மை அதிகமானால் மட்டும்தான் இங்கிருந்து வரும்போதே இந்த ரெண்டு விரலுக்கு அப்படியே இது மாதிரி ஒரு கோடு மாதிரிலாம் ஃபீல் ஆக தெரியும். அது போக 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 நீங்கள் அப்படியே கொண்டு வரணும்.
இப்படியே கொண்டு வந்து அதுக்கப்புறமா நீங்கள் இப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களால் ஒட்ட முடியாமல் அது என்ன பண்ணும், நடுவில் ஒரு பயங்கரமான சக்தி நிற்கிற மாதிரியே தெரியும். அப்படி தெரியும் போது மென்மையாக கொண்டு வந்து வச்சீங்கன்னா ஒரு கரண்ட் பாஸ் ஆன மாதிரி உங்கள் உடம்புக்குள்ள அந்த சக்தி அதை பரவுறதை வந்து உணர முடியும். ஒவ்வொரு முத்திரையும் பிடிக்கும் போது என்ன பண்ணணும், இந்த உணர்வோடு நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கணும். யாராவது சொல்லி கொடுத்தாங்க என்ன பண்ணணும்னா அதை உட்காந்து நீங்கள் செஞ்சு பார்க்கணும். அதுக்காக தான் நீங்கள் தினம் ஒரு முத்திரைன்னு சொல்லும் போது உங்களுக்காக என்ன பண்ணுறோம், இந்த விளக்கமாக சொல்கிறோம். அப்போ எல்லாருமே கவனிக்கிறவங்க கொஞ்சம் என்ன பண்ணுங்க, இந்த முத்திரைகளை செய்து பாருங்க. அப்போ எடுத்தவொடனே இங்கேருந்து தெரியலைன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து இங்கேருந்து கொண்டு வாங்க, அதுக்கப்புறமா கொஞ்சமாக பின்னாடி கொண்டு வாங்க, கொஞ்சமாக பின்னாடி கொண்டு வாங்க, கொஞ்சம் பின்னாடி கொண்டு இப்படி கொண்டு போயிட்டே கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு கொண்டு வாங்க. இப்படி வந்து அதுக்கப்புறம் இப்படி சேர்த்துங்க. சேர்த்திட்டு இப்படி வைத்து கொண்டு உங்கள் புருவ மத்தியில் கவனம் வச்சுக்கிட்டு மெதுவாக உங்கள் மூச்சை கவனிங்க. அந்த மூச்சை கவனிச்சிட்டே இருக்கும்போது அந்த புருவ மத்தியில் உங்களுக்குள்ள ஒரு குறுகுறுப்பு வர ஆரம்பிச்சது அப்படின்னா அந்த குறுகுறுப்பு தன்மை தான் உங்களுக்கு மூன்றாவது கண்ணை திறப்பதற்கான ஆதாரமாக இயங்கக்கூடிய சக்தி நிலைப்பாடு வருதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ எனக்கு வரலையேப்பா அப்படின்னா ஏங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். தொடர்ந்து செய்ய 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 ஒரு நாள் வந்துடும். சரிங்களா? அப்படி ஒரு நாள் வரும்போது அந்த தன்மையை அப்படியே உணர்ந்து அதை மேல்மைப்படுத்தி கொண்டு போக கொண்டு போக கொண்டு போக உங்களுக்குள்ள ஞானத்தின் வெளிப்பாடு, வெளிச்சத்தின் வெளிப்பாடு நிறைய விஷயம் நடக்க தொடங்கும். அப்பேற்பட்ட விஷயத்துக்கு எல்லா உள்ளுக்குள்ள நமக்குள்ளதான் இறைவன் இருக்கின்றார், நமக்குள்ளதான் அனைத்து விதமான சக்தியும் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த சக்தி நிலைப்பாட்டை உணர்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும், இந்த விஷயத்தை நீங்க செய்யும்போது மகா மாபெரும் சக்தியான மனிதராக ஒவ்வொருத்தரும் உருவாக முடியும். அதுக்கு என்ன பண்ணிக்கங்க, இந்த முத்திரையை பயன்படுத்துங்க. இது செஞ்சு வளம் நலம் பெற்று இந்த தைப்பூச திருநாளில் நீங்களும் குழந்தைகளும் மேம்படுவதற்கான வேலையை செய்யுங்க. குழந்தைகளே, நீங்க எல்லாருமே கொஞ்சம் எந்திரிச்சு சீக்கிரத்துல வாங்க. யார் ஒருவர் 5 மணிக்கு தினந்தோறும் எந்திரிக்கின்றாரோ அவர் வாழ்க்கையில் கண்டிப்பாக தோற்று போக மாட்டார். அந்த விஷயத்தை காலை சக்கரம் நமக்கு வந்து கட்டாயமாக கொடுத்துட்டு இருக்குது. இது நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வெற்றிக்கு நீங்களே உறுதுணையா இருப்பீங்க. பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி, சிறப்புங்கய்யா, சந்தோஷம். அதாவது எப்படின்னா, ஒரு கை பிடிச்சி நம்ம எந்த அளவுக்கு நம்ம சிறப்பா செஞ்சாலும் அதனுடைய அடுத்த கையை பிடிச்சி இன்னொரு நிலைக்கு கொண்டு போறதுதான் காலச்சக்கரம்ங்கிறத எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா நம்ம கண்ணப்பன் ஐயா வந்து அந்த புருவ மத்தியும் இந்த அண்ணாமலை ரகசியத்தையும் நமக்கு சிறப்பா சொன்னது வந்து ஜெய் கணேஷ் ஐயா அவர்கள் வந்து அந்த முத்திரையோட இணைத்து நமக்கு அந்த வழிமுறைகளை காட்டியிருக்காங்க. அதாவது எப்படின்னாக்கா, இதுக்கு இதுவும் ஒரு சரியான வழி அப்படிங்கிறத வந்து சிறப்பா கொடுத்திருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம செய்யக்குள்ள எல்லாமே மேன்மையடைவதற்குண்டான சிறப்பான வழிகள் தான். இந்த காலச்சக்கரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் எண்ணியவைகளை விட எந்த அளவுக்கு சிறப்புகள் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, இவர்கள் கொடுக்கும் அந்த பாடங்களும் சரி, கல்வி முறைகளும் சரி, ஒவ்வொருவரையும் மேன்மையடை அவங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம இதுல கலந்துகிட்டு சிறப்பா வந்து அந்த காலை வேளையில, அதாவது எப்படின்னா அந்த 5 மணிக்கு எழுந்திரிச்சு இந்த பயிற்சிகளை செய்தவர்கள் தோற்றவர்களே கிடையாது அப்படிங்கிற தோற்றவர்களே கிடையாது என்பதை விட 5 மணிக்கு எழுந்திருச்சு இந்த பயிற்சிகளை செய்பவர்கள் அனைவரும் வெற்றியாளர்கள் தான் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு இந்த காலச்சக்கரம் கொடுத்திருக்குங்கிறத அவங்க உணர்ந்து நமக்கு சொல்ற விதங்கள் சிறப்பா இருந்துச்சு. வாழ்த்துக்கள் ஜெயகணேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறுகிறோம். ஏன்னா இந்த பயிற்சி முறைகள் வந்து சாதாரண விஷயங்கள் கிடையாது.
நன்றி.
இன்னைக்கு சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்ம வாழ்க்கையில நினைத்து பார்க்காத, அதான் சொல்றோமே, வள்ளல் பெருமானே இன்னைக்கு வந்து நேர்ல வணக்கு வந்து நமக்கு அந்த கால சக்கரத்துக்கு ஆசி வழங்கி பயிற்சிகளை கொடுத்த நாள் அப்படிங்கிறத நம்ம எண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த பயிற்சிகள் வெளியில் கிடைக்காது. கிடைத்தவைகள் எல்லாமே நமக்கு சிறப்பானவைகள் என்று எண்ணி இன்றைய நிகழ்வில் சிறப்பித்துக் கொடுத்த ஜெயகணேஷ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க.